இந்த வருஷத்தில் ஜஸ்ட் அப்படியே உங்கள் மைண்டை ஸ்கேன் பண்ணி பாருங்க. ஒரு தேவையில்லாத விஷயத்தை பற்றி நினச்சி பேசி எவ்வளோ டைம் வேஸ்ட் பண்ணியிருக்கோம்ல. பேசுனதுனால நினச்சதுனால ஒரு விஷயம் மாறவே இல்லை. ஆனால் still we are talking about it. நீங்கள் ஒருத்தரை பற்றி பேசிக்கிட்டே இருக்கிறீங்க, அந்த ஆள் மாறுற மாதிரியே இல்லை, ஆனால் அந்த ஆளை பற்றியே நீங்கள் நினச்சிக்கிட்டு பேசிக்கிட்டு இருக்கிறீங்க. What is the use? அதனால் என்ன பிரயோஜனம் நடக்க போகுது? ஆண்டவர் இப்போ உங்கள் எண்ணங்களை உங்கள் சிந்தனைகளெல்லாம் தம்முடைய வார்த்தையினால் தரிசனத்தினால் நிரப்ப விரும்புகிறார். Make space in your mind for God. உங்கள் நினைவிலே சிந்தையிலே கர்த்தருக்கு சில இடத்தை ஒதுக்கி கொடுங்க. Let God inside. கர்த்தரை உள்ள அனுமதிங்க. Let God help you. New things introduce பண்ணுவார். புதிய காரியங்களை தேவன் உங்கள் மனதிலே பேச இடம் கொடுங்கள். When God met Moses, மோசேவை கர்த்தர் வனாந்தரத்தில் சந்தித்த போது மோசேயினுடைய மைண்டு எவ்வளோ நிறைஞ்சிருக்குன்னா அப்படியே கொட்டுறான் கர்த்தர்ட்ட. அவங்க என்னை ஏற்றுக்க மாட்டாங்க, என்னை வேணான்னு சொல்லிடுவாங்க, உன் தேவன் யாரும்பாங்க, போடா நீ கொலை பண்ண வந்தானே அப்படின்னு மைண்டில் எவ்வளோ இருக்கு. God is trying to have some space in his mind. Let me in. என்னை உள்ள விடு, என்னை உள்ள விடு. வேதம் சொல்லுது, இதோ வாசற்படியில் நின்று God is looking for a space in your mind. Can I get in? நான் உள்ள வரலாமா? நான் உள்ள வரலாமா? கொஞ்சம் உன் மைண்டில் நிறைய இருக்கு. Let me in, என்னை உள்ள விடு, நான் உள்ள வரேன். I will help you clear things. உன் மைண்டில் முன்னானவைகளையும் கடந்தவைகளையும் மறக்கிறதற்கு நான் உள்ள வந்து கொஞ்சம் வேலை செய்யலாமா? உங்களுக்குள்ளே வர விரும்புகிற தேவன், உங்கள் சிந்தையிலே இடம் பிடிக்க விரும்புகிற தேவன். Where is God in your mind? ஆண்டவர் கேட்குற ஒரு இடம் என்ன தெரியுமா? உன் வீட்டில் எனக்கு ப்ரேயர் ரூம் கட்டுன்னு ஆண்டவர் கேட்கல. நம்ம ஆட்கள் அதிலெல்லாம் இது ப்ரேயருக்குன்னே வச்சுருக்காங்க, அந்த ரூமில் போகவே மாட்டாங்க. கட்டும்போது என்ன சாமி ரூம் மாதிரி ஒரு ப்ரேயர் ரூம் கட்டி வச்சுக்குவாங்க. கர்த்தர் அங்கே ரூம் கேட்கல. என் மகனே உன் இருதயத்தை எனக்கு, I need some space in your mind. உன் வழிகளிலெல்லாம் அவரை என்ன பண்ணிக்கொள், நினை. Where is God in your mind? Are you thinking about God? உம்மை உறுதியாய் பற்றி கொண்ட மனதையுடையவன். நம்ம பைபிளை கட்டி பிடிச்சிட்டே தூங்கினா பெரிய ஆளாயிருமா என்ன? மனசுல கர்த்தருக்கு இடமே இல்லையே. நான் சொல்லுவேன், நீ பைபிளே படிக்கலைனாலும் கர்த்தரை நினைச்சீன்னா நீ பெரிய ஆளு. நீங்கள் கள்ள போதவன்னு சொன்னாலும் பரவாயில்ல. சிலர் அந்த பைபிள் படிக்கிறதே பெருமைக்காக தான் படிக்கிறாங்க. 4 பேர் வரப்போ தான் பைபிள் திறந்து உட்காந்துக்குவாங்க, நாங்கள் பைபிள் படிச்சுட்டு இருக்கோம். நான் சொல்கிறேன், கர்த்தரை பற்றி நினைக்கிற நினைவுகள். சங்கீதக்காரனுக்கு பைபிள் இல்லை, ஆனால் அவர் சொல்றாரு, கர்த்தரை எப்பொழுதும் எனக்கு முன்பாக வைத்திருக்கிறேன், அவர் என் வலப்பக்கத்தில் இருக்கிறபடியால் நான் என்ன படுவதே இல்லை. நான் எப்பவும் பைபிள் வைக்கலன்னு சொல்ல, கர்த்தரை அதான் சொல்கிறேன். நீங்கள் கர்த்தரை வைக்கிற இடத்துல பைபிள் வச்சுட்டீங்க. You are connected with the word, not with God. வசனம் இப்போ எந்த வசனத்தை ஆரம்பித்தாலும் நீங்கள் முடிச்சிருவீங்க.
மனப்பாடமாக தெரியும். 91 வந்து சொல்லுங்கன்னா சங்கீதத்தை. Are you connected with God? இப்போ God is looking for a space in your heart. என் இருதயத்தில் ஒரு இடம் வேணும்னு கர்த்தர் கேட்டுட்டு இருக்கும்போது முந்தினவைகளால் நிறைந்திருக்கிறது, பூர்வமானவைகளால் சிந்திக்க. God is so ready for the new year. புது வருஷத்துக்கு ஆண்டவர் பயங்கர பிளான்ஸ் அண்ட் பர்பஸஸோட திட்டங்களோட ரெடியாக இருந்துட்டு எப்படியாவது நம்மள்கிட்ட பேசலான்னு வந்தா இடமே. சிலர்ட்டெல்லாம் பேசி பார்த்துருக்கீங்களா? எனக்கு பீயிங் அ பாஸ்டர் நிறைய அனுபவம் இருக்குது. ஒருத்தங்க பேசிகிட்டு இருக்கும்போது நீங்கள் இடையில ஒரு வார்த்தை பேசுகிற கூட கேப் இருக்காது. ஆரம்பித்தா ஒரு 20 நிமிஷம் பேசுவாங்க. அந்த 20 நிமிஷத்தில் நீங்கள் பிரதர் அந்த கேப் கூட உங்களுக்கு கிடைக்காது, சிஸ்டர் அந்த கேப் கூட பேச விடாமல் என்ன பண்ணிட்டே இருப்பாங்க. பல பேர் லைஃப்பில் அப்படி தான் கர்த்தர் கஷ்டப்படுறார். டேய் ஒன்று சொல்லணும், நம்ம ப்ரேயர் டைமும் நம்மளுக்கு அப்படிதான். ஜபத்தில் என்னைக்காவது உட்காந்து கர்த்தர் என்ன சொல்கிறாருன்னு கேட்டிருக்கீங்களா? நம்மளுக்கு ப்ரேயர் எப்படி சொல்லி கொடுத்துட்டாங்கன்னா நம்ம என்ன பேசணும் தான் சொல்லி கொடுத்தாங்க. அவர் பேசுவார்னு நம்மள்ட்ட சொல்லவே இல்லை. He is waiting to talk to you. எங்கிட்டலாம் prayer சொல்லித்தர சொல்லுவீங்கன்னா நான் என்ன தெரியுமா சொல்லுவேன்? பேச வேண்டாம், சும்மா உட்காருங்க. பேச வேண்டாம், உங்கள் கதை தெரியாதா என்ன? அதை வேறு நீங்கள் டிசைன் டிசைனாக அழுது ஆங்கிள் இந்த ஆங்கிள் அந்த ஆங்கிள்னு சொல்லணுமா என்ன? எல்லாம் தெரியும், உட்காரு. Let me talk to you, நான் பேசுகிறேன், உட்காரு. Prayer time is all about hearing and seeing in the spirit realm. ஜப நேரம்ன்றது நான் என்ன சொல்லுவேன்னா, கர்த்தர் உங்களுக்காக என்ன வச்சிருக்கிறாருன்னு பார்க்குற நேரம், கர்த்தர் பேசுகிறதை கேட்கிற நேரம். எப்போவுமே ஃபுல்லாக நம்மளே பேசிட்டு நம்ம பிரச்சனை சொல்லணும், அவருக்கு என்னமோ ஒன்றும் தெரியாத மாதிரி நம்ம போய் இன்ட்ரடியூஸ் பண்ணுற மாதிரி. அவருக்கு எல்லாம் தெரியும், இல்லை அவர் என்ன பேசுகிறாருன்னு கேட்கணும். உங்களுடைய மனசில் என்னென்ன குப்பை பிரச்சனை தேவையில்லாதது இருக்குதோ அது எல்லாத்தையும் தூக்கி ஆண்டவர் சொல்கிறாரு, அவர் உங்களை விசாரிக்கிறவரானபடியால் உங்கள் கவலைகள் எல்லாம் ஆண்டவர் சொல்றார், உங்கள்கிட்ட இருக்கிற குப்பையெல்லாம் என்கிட்ட போட்டு ஃப்ரீயாக போ, நான் உனக்கு தரிசனத்தை கொடுக்குறேன், திட்டங்களை கொடுக்குறேன், ஐடியாஸை கொடுக்குறேன், நியூ திங்ஸ் இன்ட்ரடியூஸ் பண்ணுறேன். முந்தினவைகளை நினைக்காதே, பூர்வமானவைகளை சிந்திக்காது, வேலைக்கே ஆகாத பற்றி யோசிக்காது.